இந்த எக்ஸாம் எதுக்கு தான் வைக்கிறாங்களோ ஸ்டூடெண்ட்ஸ் அழுத்துக்கிற மாதிரி இந்த தேர்தல் எதுக்கு அடிக்கடி வருது அப்படின்னு அழுத்துக்கு கொள்ளக்கூடிய ஒரு கண்டிஷன்ல தான் இப்போது edapadi இருக்கிறார். இந்த தேர்தலில் யார் ஜெயிக்க போறாங்க, யார் தோக்க போறாங்க என்பதெல்லாம் கூட இரண்டாம் பட்சம் தான். edapadi இந்த தேர்தலுக்கு பின் என்ன ஆவார் அப்படிங்கிறதான் எடப்பாடியுடைய ஆதரவாளர்களுடைய கவலையாக இருக்கிறது. குறிப்பாக edapadi தன்னுடைய எதிர்காலம் சூன்யமாகி போய்விட்டதை அவர் இப்போதே உணர்ந்து விட்டார். சில மாதங்களுக்கு முன்னாடி edapadi மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்குவார், அந்த கூட்டணி திமுக கூட்டணியை வலுவாக எதிர்கொள்ளும், அதன் மூலமாக edapadi தன்னை ஆளுமையாக நிரூபிப்பார் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு edapadi கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உருட்டி கொண்டிருந்தார்கள். ஆனா edapadi ஒரு ஆளுமை கிடையாது, edapadi ஒரு மொக்க பீசு என்பதை அவர் உருவாக்கி இருக்கிற கூட்டணியை இன்னைக்கு எல்லாருக்கும் எடுத்து காட்டியிருக்கிறது. இன்று எடப்பாடியின் கூட்டணியில் தேமுதிகவை தவிர சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த கட்சியுமே கிடையாது. எடப்பாடியுடன் நீண்ட காலமாக விசுவாசமாக இருந்த புரட்சி பாரதம் கட்சி கூட எடப்பாடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கூட்டணியிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு கண்டிஷனில் இருக்கிறது. எடப்பாடிக்கு மாற்றாக இன்னொரு கூட்டணியை பாஜக உருவாக்கி இருக்கிறது. அந்த கூட்டணியில் edapadi கூட்டணியை விட அதிக அளவிலான காமெடி காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜி கே வாசன் தஞ்சாவூர் தொகுதி ஒரே ஒரு தொகுதியை தான் கேட்டாரு. உங்களுக்கு ஒரு தொகுதியை கொடுக்க முடியாது, மூணு தொகுதியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார். சரி, ஏதாவது இடம் பண்ணி தொலைங்க அப்படின்னு இருந்த ஜி கே வாசனுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்துல உங்களுக்கு தமிழ்நாட்டில் மூணு இடம் கொடுக்க முடியாது, ஜம்மு காஷ்மீர்ல ஒன்று நில்லுங்க, சிக்கிம்ல ஒன்று நில்லுங்க, மியான்மர்ல போய் ஒன்று நில்லுங்கிற கண்டிஷன்ல அவருக்கு சீட்டுகளை ஒதுக்கி இருப்பதால் இப்போ ஜி கே வாசனே குழப்பத்தில் இருக்கிறார். பாஜகவுக்கு பாத பூஜை செய்து கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் பையனுக்கு தேனியில வந்து சீட்டு கொடுக்க முடியாது, அந்த சீட்டை வந்து நாங்கள் டிடிவி தினகரனுக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்வதால் ஓ பன்னீர்செல்வமும் என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்தில் இருக்கிறார். இதே நிலையில டிடிவி தினகரனும் இருக்கிறார். டிடிவி தினகரன் தனக்கு மட்டும் தேனியில சீட்டு கேட்டாரு. ஆனா பாஜகவோ நீங்க அதிக தொகுதிகளில் நிக்கணும்னு வற்புறுத்தியதால் கடைசியாக நான் ரெண்டு தொகுதியில வேணா நின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லி குறைந்தபட்சமாக ரெண்டு தொகுதியை வந்து வாங்கி கொண்டிருக்கிறார். பாஜக கூட்டணியில வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை கொடுத்து அவர்களை வந்து அதிக இடங்கள்ல டெபாசிட் இழக்க செய்யக்கூடிய, அதிக இடங்கள்ல நோட்டாவை விட கீழாக வர செய்யக்கூடிய வேலைகள்ல சதி வேலைகள்ல அண்ணாமலை ஈடுபட்டிருக்கிறார்னு சொல்லிட்டு அங்க ஒரு பொறுமலாக இருக்கிறது. என்ன எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து பாஜகவை பற்றி தெரியும். பாஜக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நோபடி, நோட்டா கட்சி. அதனால் பாஜகவுக்கு இதை விட இழப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது, ஜீரோவுக்கு கீழே ஒண்ணுமே கிடையாது, மைனஸ் தான். அப்படிங்கிறதுனால பாஜக கூட்டணியை பற்றி வந்து இந்த தேர்தலில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி யாருக்கும் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. ஆனால் அதிமுகவை பற்றி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதிமுக தமிழ்நாட்டை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்ட ஒரு கட்சி. அந்த கட்சி இருப்பது இங்கு மாநில உரிமை பேசக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து ஒரு மொக்கையான ஒரு தலைமையால், edapadi போன்ற சுத்தமாக ஆளுமையே இல்லாத ஒரு தலைமையால் பெருங்காய டப்பா மாதிரி காலியாகி கொண்டே போகிறது அப்படிங்கிறது எல்லோருமே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட இன்று edapadi குணா குகையில் மாட்டிய அந்த மஞ்சுமால் பாய் மாதிரி ஆன ஒரு கண்டிஷன்ல இருக்கிறாரு. அதை பத்தி தான் நீங்க நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast.
கடைசியாக அதிமுக ஜெயிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது சட்டமன்ற தேர்தலில் திமுக விட ஒரு சதவீத வாக்குகளை கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார்கள். அப்போதே ஜெயலலிதா இருந்த போதே திமுக மிக வலிமையான ஒரு எதிர்க்கட்சியாக சட்டமன்றத்தில் தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபித்தது. அந்த தேர்தலில் கலைஞர் உடல்நலம் குன்றியிருந்தார். முழுக்க எல்லா வேலைகளையுமே வந்து இன்று தலைவராக இருக்கக்கூடிய அன்றைய செயல் தலைவரான மு க ஸ்டாலின் அவர்கள் தான் செய்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சதவீத ஒரு இடைவெளி தான் அந்த தேர்தலில் இருந்தது. அதற்கு பிறகு ஜெயலலிதா மறைந்து விட்டார், கலைஞரும் மறைந்து விட்டார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் திமுகவா அதிமுகவா என்கிற ஒரு நிலை வரும்போது அதிமுக திமுகவுக்கு எதிரான நிலையில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் தன்னுடைய கூட்டணியில் சேர்த்துக் கொண்டது. பாஜக, தேமுதிக, பாமக, இப்போ ஜி கே வாசன் எல்லா கட்சிகளும் சேர்ந்து வந்து திமுகவை எதிர்த்து நின்றார்கள். திமுக தனக்கு கொள்கை அளவில் உதவக்கூடிய கட்சிகளான இடதுசாரிகள், காங்கிரஸ் இது போன்ற கட்சிகளை, லெஃப்ட் தாட் இருக்கக்கூடிய கட்சிகளை, வலதுசாரி பாஜகவுக்கு டெல்லியில வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக இருக்கக்கூடிய கட்சிகளை கூட்டணியில் சேர்ந்து கொண்டு அந்த தேர்தலில் நின்றார். அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது தொகுதிகளில் முப்பத்தெட்டு தொகுதிகளில் மகத்தான ஒரு வெற்றியை பெற்று தமிழ்நாட்டின் மிக சிறந்த அரசியல் ஆளுமையாக தன்னை பதிவு செய்து கொண்டார் மு க ஸ்டாலின். ஆனால் அது போன்ற ஒரு வாய்ப்பு அதிமுகவின் தலைமையை சசிகலாவின் காலில் விழுந்து கைப்பற்றிய எடப்பாடிக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு வந்து அமையவே இல்லை. அவர் தன்னை ஒரு ஆளுமையாக நிரூபிப்பதற்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். அவர் மு க ஸ்டாலினின் எதிரி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் கூட இல்லை. உண்மையை சொல்ல வேண்டுமானால் அதிமுகவில் இருக்கக்கூடிய பல்வேறு மூத்த தலைவர்களே கூட edapadi எல்லாம் ஒரு ஆளா என்று நினைக்கக்கூடிய ஒரு கண்டிஷன்ல தான் இருக்கிறாங்க. அதற்கு ஏற்ப தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இடைத்தேர்தல்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கூட வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து காமிக்க முடியவில்லை. தொடர்ச்சியாக நடந்த உள்ளாட்சி தேர்தல்கள் தோல்வி, சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, இடைத்தேர்தல்களில் தோல்வி என்று எட்டு முறை தொடர்ச்சியாக தேர்தலில் தோத்து தோத்து அதிமுக தலைமை பதவிக்கு தான் லாய்க்கில்லாத ஒரு ஆளு அப்படிங்கிறதை edapadi தொடர்ச்சியாக நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த அழகுல அதிமுக தலைமை ஏற்க போகிறது நானா நீயான்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு காமெடி மோதல் நடந்தது. ரெண்டுமே மொக்கைங்கன்றப்போ எந்த மொக்க தலைமை பதவியை ஏற்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல வரப்போ ஓபிஎஸ்ஐ விட கொஞ்சம் சுமாரான மொக்கையான edapadi தலைமை பதவியை ஏற்றிருக்கிறார். இருந்தாலும் அந்த பதவிக்கு தான் லாய்க்கே இல்லாதவர் என்பதை இந்த தேர்தலில் நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில கூட மற்ற கட்சிகளை கன்வின்ஸ் பண்ண முடியாம அவர் தன்னுடைய தலைமை பதவிக்கு தான் அருகதை அல்ல என்பதை வந்து திறம்பட நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த தேர்தலில் எடப்பாடியோட பிரச்சனை என்னன்னா அவரால் ஒரு சில எம்பிக்களை கூட உருவாக்க முடியாது. அது எடப்பாடிக்கும் தெரியும், அதிமுகவினருக்கும் தெரியும். வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாத வகையில அதிமுக தொண்டர்கள் இப்போ வந்து கடுமையான ஒரு தோல்வி மனப்பான்மையில் இருக்கிறார்கள். அதாவது ஒரு தேர்தலை போட்டியிட்டு தோக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு தேர்தலில் வெற்றி வரும், ஒரு தேர்தலில் தோல்வி வரும். ஆனால் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேருமே தாங்கள் தோற்றுவிட்டதான ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழல் அதிமுகவின் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தொடங்கி கடந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இருந்ததே கிடையாது. இத்தனைக்கும் தொண்ணூத்தி ஆறுலாம் வந்து ஆன்டி இன்கம்பன்சியுடைய உச்சத்தில் ஜெயலலிதா தேர்தலை சந்தித்த போது கூட அதிமுகவில் இருக்கக்கூடிய பெருவாரியான தொண்டர்கள் தங்கள் கட்சி ஏதாவது வந்து செய்யும், ஏதாவது மேஜிக் செய்யும் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு நம்பிக்கை இன்று அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவரில் தொடங்கி கடைமட்ட தொண்டன் வரை யாருக்குமே கிடையாது. இதற்கு காரணம் என்னன்னா, அதிமுகவின் தலைமை ஆளுமையற்ற எடப்பாடியிடம் இருக்கிறது என்று அந்த கட்சியில் இருப்பவர்கள் நினைக்கிறார்கள். இதுதான் எடப்பாடிக்கு வந்து ஒரு ஆசிட் டெஸ்டான ஒரு நிலைமை. இந்த தேர்தலில் அவர் திமுகவுக்கு அடுத்த நிலையில் வருவதற்கான வாய்ப்புகளை கூட குறைவாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நோட்டா கட்சி என்று சொல்லக்கூடிய பாஜனதா தலைமையிலான கூட்டணியை விட குறைவான வாக்குகளை தான் அதிமுக பெறக்கூடும், அதிமுகவுக்கு பல தொகுதிகளில் டெபாசிட் பறி போகக்கூடும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலையை தான் சசிகலா விரும்பினார். சசிகலாவுடைய முதுகுல குத்திட்டு எடப்பாடி கட்சியை தன்னிடமிருந்து கைப்பற்றி கொண்டு போய்விட்டார், தனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று சசிகலா தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது அரசியலிருந்து கொஞ்சம் வனவாசம் போயிருக்கக்கூடிய சசிகலா எடப்பாடி இந்த தேர்தலில் மிக கடுமையாக தோற்பார். அவர் தோற்ற பிறகு அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களே எடப்பாடிக்கு எதிராக கிளர்த்தெழுவார்கள். கிளர்த்தெழுந்து அதிமுகவுக்கு ஒரு வலுவான தலைமை வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த தலைமை பதவியை ஓபிஎஸ் ஆல் வந்து பூர்த்தி செய்ய முடியாது. ஓபிஎஸ் ஏற்கனவே எடப்பாடியை விட ஃபெயிலியர் என்பதை ப்ரூவ் செய்து விட்டார். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அரசியல் ஆளுமை கொண்ட ஒரு தலைமையாக அதிமுகவுக்கு நான் வருவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுக திமுகவை எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சசிகலா வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். சசிகலாவுடைய நம்பிக்கை என்னவென்றால், எடப்பாடியை இந்த தேர்தலில் மக்கள் மட்டுமல்ல அதிமுகவினரே தூக்கி எறிவார்கள், எடப்பாடியை குப்பை கூடையில போடுவாங்க, காலில் போட்டு நசுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா நம்புகிறார். அதிமுகவில் இருக்கக்கூடிய பலரும் கூட அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து நடக்கவும் போகிறது என்பதற்கான அடையாளங்கள் ஒவ்வொன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்றன. இல்லைன்னா ஊர் பேர் தெரியாத புரட்சி பாரதம் மாதிரியான ஒரு கட்சி கூட எடப்பாடியை எதிர்த்து எடப்பாடிக்கு ஆளுமை இல்லை, எடப்பாடிக்கு வந்து அரசியல் நடத்தக்கூட திறன் இல்லை என்று ஊடகங்களில் வந்து பேட்டி கொடுக்க முடியுமா? அல்லது அதிமுகவில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகள் எல்லாம் எடப்பாடி பேரையே உச்சரிக்காம நாங்கள் வந்து ரெட்டைலையை மட்டும் காமிச்சு தேர்தலில் பிரச்சாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது வந்து வேறு எதை காமிக்கிறது? எடப்பாடி இன்று நோபடி அப்படிங்கிறத காண்பிக்கிறது. எடப்பாடி இப்போது குணா குகையில் விழுந்து விட்டார். இந்த குகையில இவருக்கு முன்னாடியே ஓ பன்னீர்செல்வம் விழுந்து விட்டார். இவர்களை கை தூக்கி விடுவதற்கான நண்பர்கள் யாரும் அதிமுகவிலேயோ அல்லது வேறு எந்த எதிர்கட்சிகளிலேயோ கிடையாது. அதனால இவர்களுடைய அரசியல் எதிர்காலம் காலத்துக்கும் பாதாள குகைக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதா இன்றைய நிலவரம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.